வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன். நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மற்றும் சீனாவிற்கு இடையிலான நட்புறவை தொடர்ந்தும் நீடிக்க உள்ளதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. 3 நாள் விஜயம் மேற்கொண்டு பிரதமர் நியூசிலாந்து பயணம். சம்பள உயர்வை கோரி இன்றும் மலையகத்தில் போராட்டங்கள். 42வது தேசிய விளையாட்டு விழாவில் கோலூன்றி பாய்தல் போட்டியில் இலங்கை சாதனை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் சீனாவிற்கு இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். சீனாவின் 67வது தேசிய தினத்தை முன்னிட்டு இலங்கை மற்றும் சீன நட்புறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டார்.
චීන රජයෙන් ලැබෙන ඒ අනුග්‍රහය ආධාර ප්‍රදානයන්
சீன அரசாங்கத்திடம் கிடைக்கும் நிதியுதவி மற்றும் அவர்களின் ஒத்துழைப்பின் மூலம் சர்வதேச விவகாரங்கள், ஐக்கிய நாடுகள் சபை, ஆசிய வலயத்தில் ஏற்படும் சிக்கல்கள் மற்றும் பிரச்சினைகளின் போது சீனா எமக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தொடர், ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் மற்றும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை போன்ற கூட்டத்தொடர்களின் போது எங்கள் பிரதிநிதியாக சீனா செயற்பட்டது. தொடர்ந்தும் நட்புறவுடன் சீனா எம்முடன் செயற்படுகின்றது. அவர்களின் உதவிகளை நாம் இலகுவில் மறக்க முடியாது.
ඒ සියලු අවස්ථාවල් වල චීනය අප වෙනුවෙන් පෙනී සිටි අපේ ඊටාම මිත්‍රශීලී සුහදශීලී රාජ්‍යයක් විදිහට අපට කිසිසේත් අමතක කරන්න පුළුවන් කමක් නැහැ.
67வது சீனாவின் தேசிய தினத்தை முன்னிட்டு பாடசாலை மட்டத்தில் இடம்பெற்ற கட்டுரை போட்டியில் வெற்றியீட்டியவர்களுக்கு இதன்போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் பரிசில்கள் வழங்கப்பட்டன. இதன்போது சீனா மற்றும் இலங்கை நட்புறவு சங்கத்தின் தலைவர் அமரதாச குணவர்த்தனவினால் ஜனாதிபதிக்கு நூல் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது இலங்கைக்கான சீன தூதுவர் இ ஷியாங்லியாங் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நியூசிலாந்து நோக்கி பயணமான பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஓக்லண்ட் நகரை சென்றடைந்துள்ளார். அமைச்சர்களான ஹரின் பெர்னாண்டோ, சாகல ரத்நாயக்க மற்றும் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா உட்பட அரசு அதிகாரிகள் சிலரும் பிரதமரின் நியூசிலாந்து விஜயத்தில் இணைந்து கொண்டுள்ளனர். நியூசிலாந்து பிரதமர் ஜோன் கீயினால் பிரதமரை உத்தியோகபூர்வமாக வரவேற்கும் வைபவம் நாளை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து நியூசிலாந்துடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதுடன் அந்த நாட்டில் உள்ள முக்கிய சில இடங்களையும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பார்வையிடவுள்ளார்.
1000 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு வலியுறுத்தி மலையகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் தொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சம்பள கோரிக்கையை வலியுறுத்தி தோட்ட தொழிலாளர்கள் அக்கரப்பத்தனை நகரில் இன்று காலை 8:30 அளவில் ஒன்று கூடி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
நீங்க சொல்லக்கூடாது, அனுபவப்படுற நாங்க சொல்லணும். 1.5 வருஷ காலமா எங்களுக்கு தோட்ட தொழிலாளிக்கு ஒரு சம்பளத்தை வாங்கி கொடுக்க முடியல. நீங்க என்ன நல்லாட்சி செய்றீங்க? பார்லிமெண்ட் எப்படி இருக்குன்னு சுத்தி பாக்குறதுக்கு போனீங்களா, இல்ல இப்ப எங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக போனீங்களா?
தொழிலாளர்கள் கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு எதிர்வரும் தீபாவளி தினத்திற்கு முன்னதாக தமக்கு 1000 ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களையும் எழுப்பினார்கள். கிளேஸ்கோ, ஆக்ரோயா, நெதர்ஸ்டன், டாரிங்டன், மன்ராசி மற்றும் அயோனா தோட்ட பிரிவுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் அக்கரைப்பத்தனையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பண்டாரவளை, பூனாகலை தோட்ட மக்களும் தமது சம்பள உயர்வை கோரி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டம் எதுக்காக ஆரம்பிக்கிறோம்னு சொன்னாக்க, 1.5 வருஷ காலமாக எங்களுக்கு சம்பளம் 1000 ரூபா தாரேன்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டாங்க. நாங்க அட்டையில கடிப்பட்டு ரத்தத்தை சிந்தி கொம்பேனிக்காரனுக்கும் நாங்க ரத்தத்தை கொடுத்து நாங்க மழையில தொல்லப்பட்டு துயரப்பட்டு வந்து வீட்டுக்கு வந்தா எங்களுக்கு தண்ணி இல்லை, தண்ணி குடிக்க தண்ணி இல்லை. இவ்வளவு இந்த தோட்ட தொழிலாளி இவ்வளோ கஷ்ட நிலைமையில இருக்கிறோம். எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா என்ன?
இதேவேளை ஹட்டன் கொழும்பு மற்றும் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியை மறித்து மல்லியப்பூ சந்திக்கருகில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆர்ப்பாட்டம் செய்யறோம். எங்க சம்பளத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியத்தை ஒழுங்கா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோம். நாங்க சரியான முறையில் அந்த ஆர்ப்பாட்டத்தை பண்றோம். நாங்க ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு நான் இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு எல்லாத்துக்குமே கேட்டுக்கிறது என்னன்னா, எங்கோட்ட மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்க அவங்க தோட்ட முகாமையாளர்களுக்கு லெட்டர் ஒண்ணு கொடுக்க போறோம். லெட்டர் ஒண்ணு கொடுத்துட்டு அந்த லெட்டர்ல எங்களுக்கு 7 நாளைக்குள்ள தோட்ட முகாமையாளர் எங்களுக்கு பதில் கொடுக்கணும். அப்படி 7 நாளைக்குள்ள எங்களுக்கு அவங்க பதில் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா நாங்க பாரிய போராட்டத்தை நடத்த வேண்டியதா இருக்கும்.
தனது சம்பளத்தை 1000 ரூபாவாக உயர்த்துமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
FCIDக்கு முகம் கொடுத்த விதம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச புத்தளவில் இடம்பெற்ற நிகழ்வில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
එක්කෙනෙක් ඒකට දෙන්නෙක් දානවා.
ஒருவர் விசாரணைக்கு வரும்போது இருவர் அங்கு இருக்கின்றனர். FCIDக்கு 2 நாட்கள் வருமாறு அழைத்தார்கள். செல்லும் போது பட்டூரிகையை கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். 160 பக்கங்கள் கொண்ட கேள்விகளில் 35 கேள்விகள் மாத்திரமே முடிவடைந்துள்ளன. 160 பக்கங்கள் முடிவதற்குள் நீண்ட காலம் செல்லும். தற்போது FCID ஊடாக நாட்டில் உள்ளவர்களை அச்சுறுத்துவதற்கு முற்படுகின்றனர்.
අද මේ FCID මර්දනකාරී යන්ත්‍රණයෙන් බය කරන්න හදනවා රට.
எவன்கார்ட் சம்பவம் தொடர்பாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட 7 பேர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளனர். எவன்கார்ட் சம்பவம் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்டு வரும் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் கடற்படை தளபதிகள் மூவர் உள்ளிட்ட 8 பேருக்கு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் ஏற்கனவே அழைப்பாணை விடுத்திருந்தது.
இதன் பிரகாரம் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட 7 பேர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகியுள்ளனர். இந்த வழக்கின் மற்றொரு சந்தேக நபரான முன்னாள் பிரதி பாதுகாப்பு செயலாளர் சுஜாதா தமயந்தி இன்று நீதிமன்றத்திற்கு சமூகம் அளிக்கவில்லை என எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். எவன்கார்ட் விவகாரம் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் அழைக்கப்பட்ட போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள விதம் குறித்து கோட்டாபய ராஜபக்ஷ சார்பாக பிரசன்னமான சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா அடிப்படை ஆட்சேபனை தாக்கல் செய்தார். இதனையடுத்து இந்த வழக்கு முற்பகல் 11:30 வரை ஒத்திவைக்கப்பட்டதுடன் வழக்கு விசாரணை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
வறட்சியான காலநிலையுடன் அனல் மின் உற்பத்திக்காக மேலதிக செலவினத்தை மேற்கொள்ள நேரிட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
நிலவும் வறட்சியினால் நீர்மின் உற்பத்தி 15% வீழ்ச்சியடைந்துள்ளது என அமைச்சின் ஊடக பேச்சாளர் சுலக்ஷன ஜெயவர்தன குறிப்பிட்டுள்ளார். நாளாந்த மின் பாவனைக்காக சுமார் 40 கிகாவோட் மின்சாரம் தேவைப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தவிர 80% மின்சார தேவை அனல் மின் உற்பத்தியினாலும் சுமார் 4 அல்லது 5% மின்சார தேவை காற்றலை மின் உற்பத்தியினாலும் பூர்த்தி செய்யப்படுவதாக அமைச்சின் ஊடக பேச்சாளர் கூறினார். ஆயினும் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைக்கு மத்தியில் மின்சார விநியோகத்தை இடையூறின்றி மேற்கொள்வதற்கான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.
பதுளை ஹாலிகல திக்வெல்ல காட்டுப்பகுதியில் நேற்று மாலை தீ பரவியுள்ளது. நேற்று மாலை 4 மணியளவில் ஏற்பட்ட தீ நண்பகல் 12 மணி வரை பரவியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த தீப்பரவல் காரணமாக திக்வெல்ல வனப்பகுதியில் 50 ஏக்கர் வனப்பகுதி அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வறட்சியான காலநிலை காரணமாகவே இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சூழலியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். மாத்தறை மிரிச பகுதியில் கடலில் மூழ்கி உயிரிழந்த மீனவரின் உடல் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
மரணம் குறித்து வெலிகம மீன்பிடி நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றுமொரு படகில் உயிரிழந்தவரின் சடலம் கரைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடந்த 24ஆம் திகதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற 18 வயதான நிலக்க லக்ஷித என்ற நபரை உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த ஆகஸ்ட் 19ஆம் திகதியே முதலில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளதாக அவரின் உறவினர்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு பொண்டுக்கல் சேனை பகுதியில் பிரதான வீதியில் மின்கம்பங்கள் விழுந்து கிடப்பதனால் மக்கள் பெரும் அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிரதேசத்தில் உள்ள மின்கம்பங்கள் யானை தாக்குதலினால் சேதமடைந்துள்ளதாகவும் பல தடவைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்த போதும் இதுவரையில் எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கிரான்ல இருந்து இங்கே வயலுக்குள்ளே கொண்டு வச்சு போகிற ரோட்டில் வந்து கரண்ட் போஸ்ட் கட்ட முழுதும் கழிஞ்சு வயரெல்லாம் மறந்து இப்படி கிடக்கு. அப்படி கிடக்கு எங்களுக்கு இதால் போக்குவரத்து செய்யறதுக்கும் பெரிய பயங்கரமாக இருக்கு. இதுக்கு இந்த கரண்ட்டுக்காரர்கள் வந்து பார்க்கறதும் இல்லை, இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரி மாதிரி வெறும் வந்து பார்வையிடறதில்லை. 6-7 மாதம் தாண்டிட்டு இப்போ நாங்களும் கூடிய அளவுக்கு பயந்து பயந்து தான் இதால் போய் போக்குவரத்தை செய்யுது. இப்போ தச்சையிலாக அறந்து இருந்து விழுந்து கட்டுமூட்டை போக்குள்ளேயோ சும்மா நடையில் போக்குள்ளேயோ அறந்து இருந்து விழுந்தா எங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும்.
புளியாஞ்சோகல்லிருந்து பூலாக்காட்டுக்கு வர ரோட்டில் வந்து மின்சார கட்டை அவ்வளவும் விழுந்து கிடக்குது. அதால் வந்து கூடுதலாக லைன் கரண்ட் வந்து கொண்டிருக்கு. அதால் யானையும் தள்ளி விட்டுருக்கு 4-5.
42வது தேசிய விளையாட்டு விழாவின் முதலாவது நாளான இன்று மகளிருக்கான கோலூன்றி பாய்தல் போட்டியில் இலங்கை சாதனையை நிலைநாட்டப்பட்டுள்ளது. வடமாகாணத்தை சேர்ந்த அனிதா ஜெகதீஸ்வரன் மகளிருக்கான குண்டெறிதல் போட்டியில் இந்த சாதனையை நிலைநாட்டியுள்ளார்.
தேசிய விளையாட்டு விழால நீங்க இன்றைக்கு சாதனை முறியடிச்சிருக்கிறீங்க, இலங்கை சாதனை. அதே போன்று இந்த ஒரு மாத காலத்துல வந்து இந்த சாதனை நீங்க நிலைநாட்ட இரண்டாவது சந்தர்ப்பம். கடந்த காலத்துல நீங்க சாதனை நிலைநாட்டி ஒரு வாரத்துக்குள்ள சாதனை முறியடிக்கப்பட்டது. அந்த சாதனையை திரும்பவும் நீங்க உங்களோட வசப்படுத்திக்கொண்ட நினைச்சு என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கெல்லாம் காரணம் என் கோச் பாஸ்கரன் சார் தான். அவரால் தான். இல்லை, எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணணும், பிளேஸ் அடிக்கணும்னு சொல்லி தந்ததே சுபாஷ் சார் தான். So thank for the Subaskaran sir, N coach, my coach.
அனிதாவுக்கு அடுத்த எதிர்பார்ப்பு என்ன? இப்ப இலங்கை சாதனை 2 தரம் முறியடிச்சு உங்களோட திறமையை நிரூபிச்சிருக்கிறீங்க. அடுத்த இலக்கு என்ன?
நான் இனி யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகியிருக்கேன். ஸோ அங்கே போய் இனி ஸ்போர்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறது தான் அடுத்த டார்கெட்.
நன்றி அனிதா. அதாவது அனிதா பல்கலைக்கழக கல்வியை தொடரும் போது விளையாட்டுத்துறையை முன்னெடுப்பேன் என கூறியிருக்கிறார். அதே போன்று அவர் நிச்சயமாக இன்னும் சாதனைகளை நிலைநாட்ட வேண்டும் என ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அவருக்கு வாழ்த்துகின்றது. ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானு.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் சக்தி டிவியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.